ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் எஸ் நந்தகுமார், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலிக்கு நாம் கொடுத்துள்ள தலைப்பு யுகங்களை அறிவோம் என்ற தலைப்பு. யுகங்களை அறிவோம் என்ற தலைப்பிலே இந்த காணொலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறியவர்கள் முதல் பெரியோர் வரை அனைவரும் யுகங்களை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கலியுகத்திற்கான தர்மம் என்ன என்பதையும் அனைவரும் தெள்ளத் தெளிவாக புரிந்து அதை செயல்படுத்த வேண்டியது கட்டாயம். அப்பொழுதுதான் நாம் பக்தி மார்க்கத்திலே முன்னேற முடியும். ஏனென்றால் யுக தர்மத்தையே அறியாத ஒரு மனிதன் தான் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த காலகட்டத்திற்கான தர்மம் என்ன என்பதை அறியாமல் பக்தி மார்க்கத்தில் முன்னேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதாவது தமிழிலே பழமொழிகள் நிறைய உண்டு. காலத்தை அறிந்து பயிர் செய்ய வேண்டும், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இதெல்லாம் என்ன உணர்த்துகிறது என்றால் அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு தான் நாம் செய்ய வேண்டிய செயல்களை செய்ய வேண்டும். அப்பொழுது இந்த கலியுகத்தில் பக்தி மார்க்கத்தில் முன்னேறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய செயல் என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். அப்பொழுது யுகங்களை குறித்து தெரிந்து அறிந்து கொண்டால்தான் அந்த புரிதல், இந்த யுக தர்மத்திற்கான புரிதலே நமக்கு கிடைக்கப்பெறும். ஆதலால் இந்த காணொலிக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காணொலிக்கு யுக தர்மம் அல்லது யுகங்களை அறிவோம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. தற்போது யுகங்களுக்குள்ளே செல்வோம். 4 யுகங்கள்: சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். முதலாவது யுகம் சத்தியயுகம், இரண்டாவது யுகம் திரேதாயுகம், மூன்றாவது யுகம் துவாபர யுகம், நான்காவது யுகம் கலியுகம். இந்த 4 யுகங்களை தற்போது நாம் அறிந்தோம் அல்லவா? சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த 4 யுகங்களை கொண்டுதான், அதாவது மனிதனுடைய ஆயுட்காலம் இந்த யுகங்களில் ஒவ்வொரு யுகத்துக்கும் மாறுபடும். இந்த 4 யுகங்களை கொண்டுதான் ஒரு குறிப்பிட்ட அந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதிலே சில சூட்சமங்களை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். பக்தர்கள் சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. சில சூட்சமங்கள் இங்கே அடங்கப்பெற்றுள்ளன. அதாவது ஒரு நாள் 24 மணி நேரங்களை கொண்டது. ஒரு மணி நேரம் 60 நிமிடங்களை கொண்டது. ஒரு நிமிடம் 60 வினாடிகளை கொண்டது. ஒரு வருடம் 365 நாட்களை கொண்டது. ஒரு மாதம் 30 அல்லது 31 நாட்களை கொண்டது. ஒரு வாரம் 7 நாட்களை கொண்டது. இதுபோல எவ்வாறு ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மையப்படுத்தி ஒரு கணக்கு தொகுக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு யுகத்திற்கும் ஒரு காலம் உண்டு. யுகத்திற்கும் ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு காலம் உண்டு. இங்கே சற்று பக்தர்கள் கூர்ந்து சிந்திக்க வேண்டிய விஷயம், 4,32,000 என்பதுதான் அடிப்படை கணக்கு. 4,32,000 வருடங்கள். இதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 4,32,000, ஆங்கிலத்திலே கூறப்போனால் 4,32,000. இதுதான் இந்த கலியுகத்தினுடைய மொத்த ஆயுட்காலம். அந்த வகையிலே நீங்கள் எடுத்துக்கொண்டால் கீழிருந்து மேலே போகும். அதாவது நம்முடைய இந்த கடைசி யுகமான கலியுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னாடி யுகம் துவாபர யுகம், அதற்கு முந்தைய யுகம் திரேதா யுகம், அதற்கு முந்தைய யுகம் முதலாவது யுகமான சத்தியுகம். இந்த 4 யுகங்களுடைய காலம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது இந்த 4,32,000 வருடங்கள் இந்த அடிப்படை கணக்கிலே தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதை சற்று தெளிவாக பார்ப்போம். கலியுகத்தினுடைய ஆயுட்காலம், மொத்த ஆயுட்காலம் 4,32,000 வருடங்கள். நாம் ஏற்கனவே கூறியது போல இதற்கு முந்தைய யுகம், அதாவது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது நான்காவது யுகமான கலியுகம். இதற்கு முந்தைய யுகமான துவாபர யுகத்தினுடைய ஆயுட்காலம் எடுத்துக்கொண்டால் 4,32,000 இரண்டாலே நீங்கள் பெருக்குங்கள், மல்டிப்ளை பை 2. அப்படி என்றால் கணக்கு என்ன வரும் என்றால் 8,64,000 வருடங்கள். அதாவது இந்த கலியுகத்தினுடைய முந்தைய யுகமான துவாபர யுகத்தினுடைய மூன்றாவது யுகத்தினுடைய மொத்த ஆயுள் 8,64,000 வருடங்கள். அடுத்ததாக இரண்டாவது யுகம், அதாவது திரேதா யுகத்தினுடைய ஆயுட்காலம் என்னவென்றால் 4,32,000 மூணாலே நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். அப்படி பெருக்கினீர்கள், மல்டிப்ளை பை 3, அப்படி என்றால் 12,96,000 வருடங்கள். அதாவது 12,96,000 years. ஆம், 12,96,000, 12,96,000 வருடங்களை ஆயுட்காலமாக கொண்டதுதான் இரண்டாவது யுகமான அந்த திரேதா யுகம்.
அடுத்ததாக முதல் யுகமான சத்தியுகம், அந்த சத்தியயுகத்தினுடைய ஆயுட்காலத்தை பற்றி நாம் கணக்கிற்கு வருவோம். இங்கே அந்த நான் அடிப்படை காலம் என்று சொன்னேன் அல்லவா, கலியுகத்தினுடைய மொத்த ஆயுள் 4,32,000 வருடங்களை நான்காலே பெருக்குங்கள், மல்டிப்ளை பை 4. அப்படி நீங்கள் கணக்கு பெருக்கினீர்கள் என்றால் 4,32,000 வருடங்கள் பெருக்கல் 4 என்றால் 17,28,000 வருடங்கள். 17,28,000 வருடங்கள், அதாவது ஆங்கிலத்திலே 17,28,000 years என்ற விடை நமக்கு கிடைக்கப்பெறும். ஆம், அந்த முதலாவது யுகமான சத்தியயுகத்தினுடைய ஆயுட்காலம் 17,28,000 வருடங்கள், 17,28,000 years. இங்கே நாம் மீண்டும் ஒரு முறை தெளிவாக பார்ப்போம். முதலாவது யுகமான சத்தியுகத்தினுடைய ஆயுட்காலம் 17,28,000 வருடங்கள். அடுத்த யுகமான இரண்டாவது யுகமான திரேதாயுகத்தினுடைய ஆயுட்காலம் 12,96,000 வருடங்கள். மூன்றாவது யுகமான துவாபர யுகத்தினுடைய ஆயுட்காலம் 8,64,000 வருடங்கள். கடைசி யுகமான இந்த கலியுகம், தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கலியுகத்தினுடைய ஆயுட்காலம் 4,32,000 வருடங்கள். இப்போது கணக்கு உங்களுக்கு தெளிவாக கிடைக்கப்பெற்றிருக்கும். கடைசி யுகமான கலியுகத்தினுடைய ஆயுட்காலம் 4,32,000 வருடங்கள். இதை நீங்கள் கூட்டினாலும் சரி, அதை அப்படியே அதாவது இதற்கு முந்தைய யுகத்தில் இன்னொரு 4,32,000 வருடங்களை கூட்டுங்கள், 8,64,000 வருடங்கள் என்ற கணக்கு கிடைக்கப்பெறும். அதற்கு முந்தைய யுகமான திரேதா யுகத்தினுடைய ஆயுட்காலம் இன்னொரு 4,32,000 வருடங்களை கூட்டுங்கள். அதற்கு முந்தைய முதல் யுகமான சத்தியுகத்தினுடைய ஆயுட்காலம் இன்னொரு 4,32,000 வருடங்களை கூட்டுங்கள். அதாவது அடிப்படை கணக்கு இந்த 4,32,000 வருடங்கள் என்பதுதான். சரி, இங்கே இந்த யுகங்களினுடைய மொத்த ஆயுளை குறித்து பார்த்தோம். இப்பொழுது இந்த குறிப்பிட்ட யுகங்களில் மனிதனுடைய ஆயுள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது, அதாவது ஹியூமன் லைஃப் ஸ்பான், ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் வாழ்வதற்கு இந்த யுகங்கள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் இங்கே தெளிவாக காண்போம். இதுவும் முக்கியமான சூட்சம கணக்கு, பக்தர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது முதல் யுகமான சத்தியுகத்திலே மனிதர்கள் 1,00,000 ஆண்டுகள் வாழ்ந்துள்ளார்கள். ஆம், உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. முதல் யுகமான சத்தியுகத்திலே மனிதனுடைய ஆயுள் 1,00,000 வருடங்கள். சராசரியாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளை 1,00,000 வருடங்களாக அங்கே கொண்டிருந்தான். ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா?
அடுத்த யுகமான திரேதா யுகத்திலே, இரண்டாவது யுகமான திரேதா யுகத்திலே மனிதனுடைய ஆயுள் முதல் யுகமான அந்த 1 லட்சத்திலிருந்து ஒரு பூஜ்ஜியத்தை நீக்குங்கள், ரிமூவ் 1 0, அப்படி என்றால் 10,000 வருடங்கள். ஆம், அந்த திரேதா யுகத்திலே, இரண்டாவது யுகமான திரேதா யுகத்திலே மனிதனுடைய சராசரி ஆயுள் 10,000 ஆண்டுகளாக இருந்தது. தற்போது மூன்றாவது யுகத்திற்கு வருவோம். மூன்றாவது யுகத்தினுடைய பெயர் துவாபர யுகம். அதாவது கலியுகத்தினுடைய முந்தைய யுகத்தினுடைய பெயர் துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்திலே, அந்த திரேதா யுகத்தில் 10,000 ஆண்டுகள் இருந்ததல்லவா மனிதனுடைய ஆயுள், அங்கே ஒரு பூஜ்ஜியத்தை நீங்கள் நீக்குங்கள், ரிமூவ் 1 0, அப்படி என்றால் 1000 வருடங்கள். கலியுகத்தினுடைய முந்தைய யுகமான துவாபர யுகத்திலே மனிதன் 1000 ஆண்டுகள் தன்னுடைய ஆயுளாக கொண்டிருந்தான். ஆம், the human lifespan in the third yuga, that is Dwapara Yuga, is 1000 years. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. கடைசியாக கலியுகத்தில் மனிதனுடைய ஆயுள் குறித்து நாம் பார்ப்போம். இதற்கு முந்தைய யுகமான துவாபர யுகத்தில் 1000 ஆண்டுகள் ஆயுளாக மனிதன் கொண்டிருந்தான் அல்லவா? இப்போது நீங்கள் கலியுகத்தினுடைய ஆயுளை கணக்கிடுவதற்கு ரிமூவ் 1 0, அதாவது துவாபர யுகத்தில் மனிதன் கொண்டிருந்த அந்த ஆயுளினுடைய 1000 ஆண்டுகளிலிருந்து ஒரு பூஜ்ஜியத்தை நீக்குங்கள். அப்படி என்றால் 100 ஆண்டுகள். கலியுகத்தினுடைய ஆரம்பத்திலே மனிதனுடைய ஆயுள் 100 ஆண்டுகளாக இருந்தது. தற்போது அது குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. ஆம், நம்முடைய மூதாதையர்கள் ஒரு 5 அல்லது 10 தலைமுறைக்கு முன்னால் சராசரியாக 100, 105, 110 ஆண்டுகள் எல்லாம் மக்கள் வாழ்ந்தார்கள். அதனால் தான் சராசரியான மனிதனுடைய ஆயுள் கலியுகத்திலே 100 ஆண்டுகள் என்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் இந்த கலியுக மனிதனுடைய ஆயுள் மிக மிக அற்ப ஆயுள் என்று இதற்கு முந்தைய யுகத்தை ஒப்பிட்டு அறிஞர்கள், மேதாதையர்கள், வல்லுநர்கள் கூறுவார்கள். ஆம், 1,00,000 ஆண்டுகள் எங்கே, 10,000 ஆண்டுகள் எங்கே, 1000 ஆண்டுகள் எங்கே? இந்த கலியுக மக்கள் கொண்டிருக்கும் இந்த அற்ப ஆயுளாகிய 100 ஆண்டுகளோடு இதையெல்லாம் ஒப்பிட்டால் இதெல்லாம் பெரிய கணக்கல்லவா? ஆதலால் தான் கலியுக மக்கள் பொதுவாக மந்த புத்தியுடையவர்கள், ஆயுளும் மிக அற்ப ஆயுள் கொண்டவர்கள் என்று அறிஞர்களாலும் மேதாதைகளாலும் கூறப்படுகிறது. இந்த கலியுகத்தினுடைய ஆரம்பத்தில் 100 ஆண்டுகளாக மனிதனின் ஆயுள் இருந்தது. தற்போது 100 ஆண்டுகள் வாழும் மனிதர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களே. ஏனென்றால் ஆயுள் குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகம் 4,32,000 வருடங்களை கொண்ட இந்த கலியுகம் தற்போது 5500 வருடங்களை மட்டுமே கடந்துள்ளது. சராசரியாக 5200 வருடங்களை மட்டுமே கடந்துள்ளது. 5200 years. இனி கலி தோராயமாக 4,22,000 ஆண்டுகள். இந்த கலியினுடைய 4,27,000 ஆண்டுகள், 4,27,000 years. இனி கலியுகத்தினுடைய ஆயில் மீத ஆயில் உள்ளது. இந்த மொத்த ஆயில் கலியுகத்தினுடைய ஆயில். இதில் மனிதனின் ஆயில் மெல்ல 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 குறைந்து குறைந்து கொண்டேதான் வரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதன் அடிப்படையிலே நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டியது, மனிதனுடைய ஆயில் கடைசி யுகமான இந்த கலியுகத்திலே 100, இதற்கு முந்தைய யுகமான துவாபர யுகத்திலே 1000, அதற்கு முந்தைய யுகமான திரேதா யுகத்திலே 10,000, அதற்கு முந்தைய யுகமான முதல் யுகமான சத்தியுகத்திலே 1,00,000 ஆண்டுகள். அதே போல ஆயிலையும், அதாவது மொத்த இந்த கலியுகத்தினுடைய ஆயுட்காலத்தை தொடங்கி ஒவ்வொரு யுகத்தினுடைய ஆயுளையும் அடியேன் தெளிவாக குறிப்பிட்டேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த காணொலியில் குறிப்பிடப்பட்டிருக்கும் தொலைபேசி வாயிலாக அடியேனை தொடர்பு கொண்டு இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். 4,32,000 வருடங்கள், 4,32,000 years. இதுதான் அடிப்படை கணக்கு. கலியுகத்தினுடைய ஆயுள் 4,32,000 வருடங்கள். இதற்கு முந்தைய யுகமான திரேதா யுகத்தினுடைய ஆயுள் மொத்த ஆயுள் 8,64,000 வருடங்கள். அதற்கு முந்தைய யுகமான, அதாவது திரேதா யுகம், கலியுகம், கடைசி யுகம் கலியுகம், அதற்கு முந்தைய யுகம் துவாபர யுகம், அதற்கு முந்தைய யுகம் திரேதா யுகம். திரேதா யுகத்தினுடைய மொத்த ஆயுள் 12,96,000 வருடங்கள். அதற்கு முந்தைய யுகமான முதல் யுகம் சத்தியுகத்தினுடைய மொத்த ஆயுள் 17,28,000 ஆண்டுகள், 17,28,000 years. இதுதான் கணக்கு. இதில் மனிதனுடைய ஆயுளை குறித்து தெளிவாக அறிந்து கொண்டோம். யுகங்களுடைய மொத்த ஆயுட்காலம் குறித்தும் தெளிவாக அறிந்து கொண்டோம் அல்லவா? தற்பொழுது யுக தர்மத்தை பற்றி பார்ப்போம். இதில் ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு தர்மம் உண்டு. அதாவது தன்னுணர்வு அடைதல், அதாவது ஆத்ம ஞானம் அடைதல், அல்லது ஆங்கிலத்திலே செல்ஃப் ரியலைசேஷன் என்று அழைப்பார்கள். தன்னுணர்வு அடைவதற்கான பரிந்துரைக்கப்பட்ட, தன்னுணர்வு அடைவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு வழிமுறை பரிந்துரைக்கப்பட்டது. அந்த வழிமுறைகள் என்ன? நான் இந்த கலியுகத்திலே பிறப்பெடுத்துள்ள ஒரு சாதா மானிட பிறப்பு எடுத்துள்ளேன். இங்கே நான் தன்னுணர்வு அடைவதற்கு, செல்ஃப் ரியலைசேஷன் அடைவதற்கு வழிவகை என்ன என்பது குறித்து பார்ப்போம். அது பற்றி தான் அடியேன் இப்போது தெளிவாக விளக்க உள்ளேன்.
முதல் யுகமான சத்தியுகத்திலே மனிதன் 1,00,000 ஆண்டுகள் வாழ்ந்ததால் அங்கே தன்னுணர்வு அடைவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட வழி மிகப்பெரிய தியானங்கள். தியானங்கள் என்றால் ஒரு 10,000 20,000 வருடங்கள் தியானத்திலேயே கழிப்பார்கள். ஏனென்றால் அங்கே மனிதனுடைய ஆயுள் 1,00,000 ஆண்டுகள். அப்போது அவர் 20,000 ஆண்டுகளை தியானத்தில் கழிப்பதில் பெரிய விஷயம் இல்லை. ஏனென்றால் கஷ்டமான விஷயம் தியானம் செய்வது. இருந்தாலும் அந்த தன்னுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பர்சன்டேஜ் என்று எடுத்துக்கொண்டால், சதவீதம் வாயிலாக எடுத்துக்கொண்டால், தன்னுடைய வாழ்நாளில் ஒரு 20%, 20% அந்த மனிதனுடைய ஆயுளை அவர்கள் தியானத்திலே கழிப்பதற்கு அங்கே வழிவகை செய்யப்பட்டிருந்தது. அப்படி என்றால் 20,000 ஆண்டுகள், 1,00,000 வருடத்தில் 20% வந்து 20,000 ஆண்டுகள் அங்கே தியானத்தில் கழிக்கப்பட்டது. அதுதான் தன்னுணர்வு அடைவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட வழி. இது முதலாவது யுகத்திலே. இந்த 20,000 ஆண்டுகள் தியானம் செய்வது கலியுக மக்களுக்கு சாத்தியமா? சாத்தியம் இல்லை. ஸோ முதல் யுகத்துக்கான தர்மம் முடிந்தது, சத்தியுகத்திற்கான தர்மம். இரண்டாவது யுகமான திரேதா யுகத்தினுடைய தர்மத்தை குறித்து வருவோம். இங்கே யுக தர்மம், அதாவது தன்னுணர்வு அடைவதற்காக செல்ஃப் ரியலைசேஷன் என்று கூறக்கூடிய தன்னுணர்வு அடைவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட வழி மிகப்பெரிய யாகங்கள். உதாரணமாக அஸ்வமேத யாகம். அந்த யாகம் ஒரு வருடம் நடைபெறும். 100 ராஜாக்கள் பங்கேற்பார்கள். 500 வேத பண்டிதர்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, 500, 500 வேத பண்டிதர்கள் பங்கேற்று இந்த யாகத்தை ஒரு வருடம் நடத்துவார்கள். அதுதான் அஸ்வமேத யாகம். அப்படிப்பட்ட யாகத்தை இந்த கலியுகத்திலே நாம் நடத்த முடியுமா? வாய்ப்பு இல்லை. ஆதலால் இரண்டாவது யுகமான அந்த திரேதா யுகத்திலே தன்னுணர்வு அடைவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட வழி மிகப்பெரிய யாகங்கள். அங்கே மக்கள் யாகங்களை, அஸ்வமேத யாகம் போன்ற யாகங்களை செய்துதான் தன்னுணர்வு அடைந்தார்கள். மூன்றாவது யுகமான துவாபர யுகத்தினுடைய இங்கே யுக தர்மம் என்ன, தன்னுணர்வு அடைவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட வழி என்ன என்பதை குறித்து காண்போம். மூன்றாவது யுகமான துவாபர யுகத்திலே தன்னுணர்வு அடைவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட வழி விக்கிரக வழிபாடு. விக்கிரக வழிபாடு என்றால் தற்போது இருக்கும் ஆலயத்தில் இருக்கும் குயிக் தர்ஷன், விரைவு தரிசனம், எக்ஸ்பிரஸ் தரிசனம், VIP தரிசனம் அப்படி என்பது அல்ல. இந்த தரிசனம் என்னவென்றால் விக்கிரக வழிபாடு. மூன்றாவது யுகத்தினுடைய துவாபர யுகத்திலே விக்கிரக வழிபாடு என்னவென்றால் ஆலயத்திலே தங்கி, ஏனென்றால் அவர்களுடைய ஆயுட்காலம், துவாபர யுக மக்களுடைய ஆயுட்காலம் 1000 வருடங்கள். ஒரு 100 அல்லது 200 வருடங்களை விக்கிரக வழிபாடிலேயே அவர்கள் செலவிட முடிந்தது. காரணம், அவர்களுடைய ஆயுட்காலம் 1000 வருடங்கள்.
இதுவும் கலியுக மக்களுக்கு சாத்தியம் இல்லை. அப்போது கடைசி யுகமான கலியுகத்திலேயே இங்க 100 வருடங்கள் தான் மனிதனுடைய ஆயுளே, அதுவும் குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. இந்த யுகத்திற்கான தர்மம் என்ன? முன்னே கூறப்பட்ட 3 யுகங்களுடைய தர்மத்தை இந்த கலியுக மக்கள் அற்ப ஆயுளை கொண்டுள்ளதால் அதை செய்ய முடியாது. அப்போது தன்னுணர்வு அடைவதற்காக இங்கே பரிந்துரைக்கப்பட்ட வழிமுறை என்னவென்றால் அரிநாம சங்கீர்த்தனம் மட்டுமே. அரிநாம சங்கீர்த்தனமே இங்கே மிகப்பெரிய யாகம். ஆம், அரிநாம சங்கீர்த்தனம் என்றால் என்ன? பகவானுடைய நாமங்களை தொடர்ந்து ஜபித்து கொண்டிருப்பது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இந்த மந்திரம்தான் மகா மந்திரம். ஏனென்றால் பகவானுடைய விஷ்ணு பகவானுடைய 10 அவதாரங்களிலே அந்த மானிட பிறப்பெடுத்து மிகப்பெரிய லீலைகளை புரிந்து வாழ்ந்து காட்டிய, மனிதனாக வாழ்ந்து காட்டிய இந்த ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் மிக மேன்மை பொருந்திய அவதாரங்கள். ஆதலால் மற்ற அவதாரங்கள் எல்லாம் சற்று தாழ்ந்தவை என்ற கணக்கல்ல. மனிதனாக பகவான் வாழ்ந்து காட்டியதால் இந்த 2 நாமங்கள் மிக மிக பிரசித்தி பெற்றது. ராமா, கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, கேசவா, மதுசூதனா போன்ற எண்ணற்ற நாமங்கள் பகவானின் நாமங்கள். பகவானுடைய நாமங்களை கூறுவதுதான் அந்த அரிநாம சங்கீர்த்தனம் மட்டும்தான் அற்ப ஆயுளாகிய 100 வருடங்களுக்கும் குறைவாக கொண்ட இந்த கலியுக மக்கள் தன்னுணர்வு அடைவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட மிகப்பெரிய வழிவகை இதுதான். ஆதலால் பக்தர்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று அடியேன் நம்புகிறேன். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்ற 4 யுகங்களுடைய மொத்த ஆயுளை குறித்து இந்த காணொலியிலே தெளிவாக விளக்கினோம். இங்கே ஒவ்வொரு யுகத்திலும் மனிதனுடைய ஆயுட்காலம் குறித்து தெளிவாக இந்த காணொலியிலே விளக்கியுள்ளோம். அடுத்ததாக தன்னுணர்வு, செல்ஃப் ரியலைசேஷன் அடைவதற்காக இங்கே இதற்கு முன்னாடி யுகத்து 3 யுகங்களில் எவ்வாறு வழிவகை இருந்தது, கடைசி யுகமான இந்த கலியுக மக்களுக்கு அரிநாம சங்கீர்த்தனத்தை தவிர தன்னுணர்வு அடைவதற்கு வேறு வழிமுறை எதுவும் கிடையாது. அது சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்தி இந்த காணொலியை அடியேன் நிறைவு செய்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் அடியேனை நீங்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டோ அல்லது நேரடியாக சந்தித்தோ நீங்கள் உங்களது சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். வாருங்கள், அரிநாம சங்கீர்த்தனத்தை செய்து அனைவரும் தன்னுணர்வு அடைவதற்கு, ஆத்ம ஞானம் பெறுவதற்கு வழிவகை செய்வோம். வாருங்கள் வாருங்கள் என்று உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். அடியேன் எஸ் நந்தகுமார், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம். நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.